Hello friends, welcome to Chettinad Aachi special. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பிள்ளையார் நோம்புக்காக நம்ம செய்கிற அந்த திரட்டுப்பால் இலை எப்படி நம்ம செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம நகரத்தார்கள் பிள்ளையார் நோம்பு அன்னைக்கு நம்மளோட எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி கருப்பட்டி பாகையும் அரிசி மாவையும் பிணைஞ்சு கூம்பு வடிவில் பிள்ளையார் பிடிப்பாங்க இல்லையா? அதே மாதிரியே நாங்கள் இன்றைக்கி திரட்டு பாலில் பிள்ளையார் பிடிச்சு இலை எடுக்க போகிறோம். அதை எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. திருக்கார்த்திகையிலேருந்து இருபத்தி ஓராம் நாள் வந்து இந்த பிள்ளையார் நோன்பு கொண்டாடப்படுதுங்க. சஷ்டியும் சதயமும் கூடி வர்ற இந்த நாளை தான் வந்து பிள்ளையார் நோன்புன்னு சொல்கிறோம். ஆல்ரெடி இந்த பிள்ளையார் நோன்புக்கான வரலாறு, அதுக்கப்புறம் எப்படி வழிபடணும் அப்படிங்கிற முறையும் நம்மளோட சேனலில் ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். ஸோ பார்க்கலங்கிறவங்க கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாங்கள் ஒரு லிட்டர் பசும்பால் எடுத்திருக்கோம். எப்பொழுதும் காய்ச்சுற மாதிரியே காய்ச்சுங்க. அந்த சமயத்தில் பொங்கி வரும் பொழுது ஒரு நாலு ட்ராப் அளவுக்கு லெமனை வந்து நீங்கள் புழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி திரண்டு வந்துடும். அப்புறமா அந்த தண்ணியெல்லாம் நீக்கிட்டு நாங்கள் காட்டுற மாதிரியே நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் நீங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் வந்து நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த பால் ஆடை, அந்த திரிஞ்ச பால் ஏடு, அதை வந்துட்டு நம்ம வந்து சேர்க்கணும். இந்த மொத்த ப்ராசஸுமே நமக்கு செய்கிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் கூட ஆகாதுங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் செய்கிறோம். ஏன்னா உடனே பால் காய்ச்சி அதை வந்து திரிய வச்சு வடித்து நம்ம வந்துட்டு ஒரு பேனில் நம்ம நெய் ஊற்றி இப்போ சேர்த்து கிளறிக்கிட்டு இருக்கோம். நல்லா மசிச்சு விட்ட மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நீங்கள் நல்லா கிண்டி விடுங்க. இன்னொரு சிறப்பான விஷயம் சொல்லணும் அப்படின்னா, எல்லா நகரத்தார் சங்கத்துலேயுமே வந்து இந்த பிள்ளையார் நோன்புக்கு டோக்கன் வாங்கிட்டு ரொம்ப சூப்பராக செய்கிறாங்க. அதாவது அவ்வளோ சிறப்பாக அதை வழி நடத்தி எல்லாருக்கும் அந்த இலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ நல்லா ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறாங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு வாட்டி உங்களுக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பாக நகரத்தார் சங்கத்தில் போய் இலை எடுத்து பாருங்கள். நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த திரட்டு பால் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கிண்டணும்னு சொன்னேன் இல்லையா முதல்ல. அதுக்கப்புறமே கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வாசத்துக்காக சேர்த்துக்கிட்டேன். அது ஆப்ஷனல் தான், வேணா போட்டுக்கோங்க. நல்லா தண்ணி வற்றுனதுக்கு அப்புறமா நாங்கள் இப்போ ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறோம். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
முற்காலத்தில் நகரத்தார் பெருமக்கள் வந்துட்டு வணிகம் செய்கிறதுக்காக கடல் கடந்து போயிருக்காங்க. அந்த சமயத்தில் ஏற்பட்ட ஆபத்தை பனி போல விலக வைத்தார் விநாயகர் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே போல் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா எந்த விஷயம் நீங்கள் ஆரம்பித்தாலும் விநாயகரை ஒரு நிமிஷம் மனசில் நினச்சிட்டு ஆரம்பித்து பாருங்களேன், அவ்வளவு சிறப்பாக அந்த வேலைகள் வந்துட்டு நிறைவடையும். இன்றைக்கி நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த பிள்ளையார் நோன்பு இலையை மனசார அந்த பிள்ளையார்பட்டி பிள்ளையாரை மனசில் நினச்சிக்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா செல்வங்களும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு எந்த கஷ்டம் வந்தாலும் பனி போல விலகணும், அதுக்கான மனதைரியத்தை நமக்கு கடவுள் கொடுக்கணும்னு வேண்டிக்கோங்க.
பாருங்கள், நம்மளோட திரட்டு பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் கை வச்சு நல்லா மசிச்ச மாதிரி பிணைஞ்சிங்கனாலே உங்களுக்கு நல்லா பிடிக்க வரும். இலை நல்லா கூம்பு வடிவில் பிடிச்சு நடுவில் வந்து அந்த திரி ஏ ஏற்றி வச்சுக்கோங்க. திரி வந்து இருபத்தி ஒரு நூல் வந்து நாங்கள் எடுத்து அதை வந்து திரியாக எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், நம்மளோட திரட்டு பால் இலை ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு நீங்கள் இந்த மாதிரி இலை பிடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் வெற்றியை எளிதில் மகிழ்ந்து அருள்பவர் விநாயகர். அவருக்குரிய பூஜையில் தலையானது இந்த விநாயகர் நோன்பு. எல்லாரும் வழிபட்டு சகல செல்வங்களை பெறணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். எங்களோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.